Hi friends, welcome to Rajini Arumugam. Superstarrajinikanth coolie திரைப்படம் வந்து பார்த்தீங்கன்னா உலக அளவில் ப்ரீ புக்கிங்கில் பயங்கர மாஸ் காட்டிகிட்டு இருக்கு. ப்ரீ புக்கிங் எல்லாம் தாறுமாறு சோல்ட் அவுட். பார்த்தீங்கன்னா டிக்கெட்ஸ்லாம் அப்படியே சோல்ட் அவுட் ஆகிட்டே இருக்குது. அந்த போட்டோவெல்லாம் பார்த்து நம்ம ரசிகர்கள் அப்படியே சோசியல் மீடியாவில் போட்டு தெறிக்க விட்டுட்டு இருக்காங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியா, நியூசிலாந்தில் வந்து இது வரைக்கும் வந்து பத்தாயிரம் டிக்கெட்டுக்கு மேலே சேல்ஸ் ஆயிருக்கு. இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா நார்த் அமெரிக்காவில் ப்ரீமியர் ஷோவில் பார்த்தீங்கன்னா நாற்பதாயிரம் டிக்கெட்டு சோல்ட் அவுட் ஆயிருக்கு. இதனுடைய பார்த்தீங்கன்னா மலேசியாவில் இருபத்தி மூணு புள்ளி ஏழு கே டிக்கெட் சேல்ஸு. மேலும் ஓவர்சீஸில் டிக்கெட் புக்கிங்கில் பார்த்தீங்கன்னா சுனாமி தான், பயங்கர tsunami. Coolie setting global screens on fire, நூறு K plus ticket sold already அப்படின்னு போட்டு அவங்கள வந்து தெறிக்க விட்டுட்டு இருக்காங்க. இப்படி வந்து ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு மாநிலத்தில் இல்லை அதர் ஸ்டேட்டில் இல்லை வெளி வெளிநாட்டில் இந்த மாதிரி வந்து டிக்கெட் புக்கிங்கில் ப்ரீ புக்கிங்லாம் வந்து அப்படியே சாதனை தான், ரெக்கார்டு மேலே ரெக்கார்டு தான் பண்ணிக்கிட்டு இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தலைவர்னாலே ரெக்கார்டு தானே மீட்டிங். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மகிழ்ச்சி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.